தமிழகம் முழுவதும் அசையா சொத்தின் மீது 3 நாட்களில் தனியார் ஃபைனான்ஸ் மூலம் உடனடியாக கடன் வசதி செய்து தரப்படும். எங்கள் நிறுவனத்தில் பணி செய்ய தமிழகம் முழுவதும் ஆட்கள் தேவை. அனைவருக்கும் வணக்கம். நாம் இன்று பார்க்க உள்ள காணொளி சத்தம் இல்லாமல் சமூக சேவை செய்து வரும் ஒரு இளைஞர்களை பற்றித்தான் பார்க்க உள்ளோம். அதுவும் தங்களது இரத்தத்தை பிறர்க்கு தானமாக கொடுத்து அதில் கடவுள் போல இன்பமாக வாழ்ந்து வரும் ஒரு இளைஞர்கள். அந்த இளைஞர்களுக்கு எந்த வருமானமும் இல்லாமல், எந்தவித வாழ்வாதாரமும் இல்லாமல் அவர்கள் இந்த நிலையிலும் உதவி செய்வதுதான் இங்கே மிக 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 நாம் எதிர்பார்க்காத ஒன்றாக உள்ளது. இன்று வாழும் கட்டத்தில் எதை செய்தாலுமே நமக்கு ஏதாவது ஒரு உபயோகமாக, அதாவது நாம் ஒன்று செய்தால் நமக்கு ஒன்று கிடைக்குமா என்று வாழும் இந்த சமூகத்தில் இந்த இளைஞர்கள் எதையுமே எதிர்பார்க்காமல் எந்த விதமான ஒரு மின்பின் ஆதாயம் இல்லாமல் இவர்கள் செய்யும் உதவியை கேட்டால் நமக்கு உண்மையிலே சற்று கிறுகிறுப்பாக இருக்கிறது, அண்ணாந்து பார்க்க வைக்கிறது. அது மட்டும் இல்லாமல் அவர்கள் மீது நமக்கு ஒரு மிகப்பெரிய மதிப்பு மரியாதையும் வருகிறது. ஆம், பள்ளி பருவங்களில் படித்து சிரித்து விளையாடி ஓடியாடி விளையாடும் வயதுகளில் இளைஞர்கள் தற்போது சீரியஸாக சிந்தித்து பல பெரிய மனிதர்கள் போல சிந்தித்து சமூகத்திற்கு உதவி செய்து வருகிறார்கள். இவர்கள் அனைவரும் படிக்கும் இளைஞர்கள். இவர்கள் யாரும் எந்தவித பணபலமோ பெரிய பொருளாதார உதவியோ எந்த விதமான சூழலையும் வசதி வாய்ப்பு இல்லை. ஏனென்றால் இவர்களே அடிப்படை தேவைக்கு கூட இல்லாத ஒரு நிலையில் வாழ்கிறார்கள். ஆனால் இவர்களது அனைவரது எண்ணமும் எப்படி இருக்கிறது என்றால், சமூகத்திற்கு ஏதாவது ஒன்று செய்ய வேண்டும், எதையாவது ஒன்று செய்து இந்த சமூகத்துக்கு நாம் உதவும்படியாக வாழ வேண்டும் என்பதே இவர்களது நோக்கம். இவர்களை சிந்தித்து பார்க்கும்போது இவர்களது வயதிற்கும் இவர்களது வசதிக்கும் இந்த சமூகத்திற்கு ஒன்றும் செய்ய முடியாது என்ற ஒரு நிலை ஏற்பட்டது. அப்படி ஏற்பட்டவுடன் இவர்களது மனம் சுருக ஆரம்பித்தது. அந்த மனத்தில் எழுந்த எண்ணங்களுக்கு பல கேள்விகளுக்கு இவர்களால் பதில் சொல்லவே முடியவில்லை. அப்படி எப்படியாவது இந்த சமூகத்திற்கு நாம் ஏதாவது செய்ய வேண்டுமே என்று சிந்தித்து கொண்டு இருக்கும்போது தான் அவர்கள் மனதில் உதித்தது ஒன்றே ஒன்று தான், நம்மிடம் செய்வதற்கு ஒன்றும் இல்லை, ஆனால் இந்த உடம்பு ஒன்று இருக்கிறது என எண்ணி அவர்களது உடம்பில் இருக்கும் முதலில் இரத்தத்தை தானமாக செய்வதற்கு ஒரு முடிவு செய்தனர். அதன் பின்பு ஒருவராக இருந்தவர் இருவரானார்கள், மூவரானார்கள், 50 பேர் என ஒரு டீமாக உருவாகினார்கள். அந்த டீம் மூலம் தனக்கு தெரிந்த எங்கு ஆபத்து என்றாலும், எங்கு விபத்து என்றாலும், எங்கு இரத்தம் தேவைப்பட்டாலும் உடனடியாக சென்று இரத்தத்தை எந்த ஒரு எதிர்பார்ப்பும் இல்லாமல் இவர்கள் கொடுத்து விட்டு வந்து விடுவார்கள். அதன் பின்பு அவர்களுக்கு ஒரு நிம்மதி கிடைத்திருக்கிறது. என்னவென்றால், எதுவுமே செய்ய முடியாத சமூகத்திற்கு நம்மளால் முடிந்த ஒரு இரத்தத்தையாவது நம் தானமாக செய்கிறோமே, என்ற ஒரு எண்ணம் அவர்கள் மனதில் மிக மிக சந்தோஷத்தை எதிர்பார்த்து கிடைக்கிறது. அது மட்டும் தானா என்றால் இல்லை. அவர்களுக்கு இருக்கும் உடம்பை வைத்து என்னென்ன தானம் செய்ய முடியுமோ இவை அனைத்தும் தானமாக செய்யலாம் என்று இவர்கள் முடிவு செய்து வைத்துள்ளார்கள். கண் தானம், அன்னதானம் என ஒவ்வொன்றாக அடுத்தடுத்து செய்யலாம் என்று இவர்கள் சிந்தித்து இருக்கிறார்கள். அதன்படி முதலில் இரத்த தானம் தற்போது செய்து வருகிறார்கள். அதன் பின்பு இப்போது அன்னதானத்தை தொடங்கியுள்ளார்கள். இப்படி தனக்கு கிடைக்கும் பெற்றோர்கள், அண்ணன், தம்பி, தனக்கு தெரிந்த உறவினர்கள் கொடுக்கும் ஒரு பாக்கெட் மணியை செலவு செய்யாமல் அதை வைத்து அன்னதானம் செய்கிறார்கள். அது மட்டும் இல்லாமல் இவர்கள் உண்ணும் உணவிற்கு கூட வழி இல்லாமல் ஒரு குடும்பம், அதாவது இந்த இரத்த தான குழுவில் இருக்குபவர்களுக்கு பெரிய வாழ்வாதாரம் கிடையாது. ஒரு முறை இரத்த தானத்தை கொடுத்து விட்டால் அடுத்த 3 மாதங்களுக்கு இரத்த தானம் கொடுக்க முடியாது என்பது அனைவரும் அறிந்தது. அந்த 3 மாதத்திற்கு ரத்தம் ஊறுவதற்கான உடம்புக்கு தேவைப்படும் உணவுக்கு கூட வறுமையாக இருப்பார்கள். அந்த அளவுக்கு இவர்களது குடும்ப சூழ்நிலை இருக்கிறது. அந்த நிலைமையிலும் கூட, அதாவது அந்த 3 மாதத்தில் அந்த உணவு நல்ல உணவு எடுத்துக்கொண்டால் தான் இவர்களால் மீண்டும் இரத்த தானம் கொடுக்க முடியும். இந்த நிலைமையிலும் கூட இரத்த தானத்தை கொடுப்பதற்கு இவர்கள் தயாராக உள்ளனர். எப்படியாவது கஷ்டப்பட்டு தனக்கு கொடுக்கும் பணத்தை வைத்து சரியான முறையில் இரத்த தானம் சுழற்சி அடிப்படையில் இவர்கள் தானமாக செய்து வருகிறது. மிக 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 நமக்கு மகிழ்ச்சியாகவும் அதே சமயத்தில் கண்ணீராகவும் வேதனையாகவும் உள்ளது. ஏனென்றால் இரத்தத்தை கொடுத்து அடுத்த உயிர்களை காப்பாற்றும் இவர்களுக்கு ஒரு நல்ல உணவு கூட கிடைக்க முடியவில்லையே, கிடைக்கவில்லையே என்பதுதான் இங்கு உள்ள ஒரு மிகப்பெரிய சங்கடமாக இருக்கிறது. இருந்தாலும் கூட மனம் தளராத இந்த இளைஞர்கள் தொடர்ந்து இரத்த தானத்தை செய்து கொண்டு அடுத்தபடியாக அன்னதானத்தை செய்வதற்காக முயற்சி செய்வதற்கு இவர்களுக்கு நாம் ஒரு ராயல் சல்யூட்டை அடிக்கலாம். ஏனென்றால் தங்களுக்கே உணவு தற்போது தந்தையிடமோ அண்ணனிடமோ தம்பிடமோ வாங்கி உண்ணும் நிலையில், அந்த நிலையில் இருக்கும்போது தனக்கு கிடைக்கும் ஒரு சிறிய பாக்கெட் மணியை வைத்துக்கொண்டு அடுத்தவர்களுக்கு அன்னதானம் செய்கிறார்கள் பாருங்கள். இவர்களது மனதுதான் நாம் வாழும் கடவுள் என்று சொல்லலாம். THE REAL HERO'S இவர்கள் என்று நாம் சொல்வதற்கு கண்டிப்பாக தகுதி உடையவர்கள். எந்த ஒரு எதிர்பார்ப்பும் இல்லாமல், இவர்களிடம் எந்த ஒரு போட்டி போராமல் இல்லாமல் இந்த சமூகத்திற்காக இந்த இளைஞர்கள் படை உருவாகி இருப்பதை கண்டு நாம் வியக்கிறோம். இந்த இளைஞர் படை மேலும் மேலும் வளர வேண்டும் என்பதே நமது நோக்கமாக இருக்கிறது. இன்று ஆரம்பித்த இந்த இரத்த தானம் இன்று அன்னதானமாக மாறியுள்ளது. நாளை இந்த சமூகத்திற்கு மிகப்பெரிய ஒரு சமூக சிந்தனையாளர்களாக, சமூக சேவகர்களாக வருவதற்கு நாங்கள் வாழ்த்துகிறோம்.
இந்த அன்னதான திட்டத்தையும் இரத்த தான திட்டத்தையும் தமிழகம் முழுவதும் இவர்கள் செயல்படுத்த தயாராக இருப்பதால் இவர்களுடன் இணைந்து பணியாற்ற, அதாவது இவர்களுடன் சேர்ந்து சமூக பணியை செய்ய விருப்பமுள்ள ஆண்கள் நீங்கள் இவர்களை தொடர்பு கொள்ளலாம். உங்களது வாட்ஸ்அப் எண்ணை நீங்கள் சொன்னால் அவர்கள் உங்களுக்கு தொடர்பு கொள்வார்கள்.
நன்றி, வணக்கம். மீண்டும் ஒரு காணொலியில் நான் உங்களை சந்திக்கிறேன்.